நீதியை நிலைநாட்டிய சிலம்பு முன்கரை சுருக்கம் பொருளீட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன் அங்கு அவன் செய்யாத குற்றத்துக்காக மரணத்தண்டனை பெறுகிறான் ஆராயாமல் தீர்ப்பளித்ததாக அரசன் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தன் காத்திழப்பை கொண்டு தன் கணவன் கல்வனல்லன் என்பதை உணர்த்துகிறாள் அரசனுக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலே இங்கு பாடமாக அமைந்துள்ளது அரசே அரசே அரண்மனை வாயில் முன் அழுத கண்களோடு தலைவெறி கோலத்துடன் ஒரு பெண் வந்து நிற்கிறார் அப்படியா அந்த பெண்ணிற்கு என்ன தெரியுமோ கேட்டாயா கேட்டேன் மன்னவா அதை பற்றி உங்களிடம் தான் கூற வேண்டும் என்று சொல்கிறார் அவள் உங்களிடம் நீதி கேட்டு வந்திருக்கிறார் நீதி கேட்டு வந்திருக்கிறாரா சரி அந்த பெண்ணை உள்ளே அனுப்பும் சாதாரண இருந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாக மன்னர் வீட்டிற்கு அரசவை நுழைகிறார் கண்ணி இல்லை போன்ற பெண்ணே அழுத கண்கள் புறாவுக்காக தன் மலை பற்றி நீ அறிவாயாக்கள் தெய்வம் என அன்பாயா

மாநிலத்தல் ஒன்று அரசியல் முகத்திற்கு எடுக்கப்பட்டு